என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, இப்போ நம்ம நைட்டு வந்து ஒரு லோடு ஒன்று போயிட்டு வந்தோம். வர வழியெல்லாம் சரி ஓகே எதனா ஒரு ஹோட்டலில் சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தோம். வர வழியில் எந்த ஹோட்டலுமே இல்லை. காஞ்சிபுரம் லோடு போயிட்டு வந்தேன். இப்போ நாங்கள் சரி ஓகே வண்டி விட்டு கிளம்பலாம்டா, எதனா எஸ்டேட்டில் எதனா இருந்தால் கடை இருந்தால் சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் AMBATTUR எஸ்டேட் உள்ளே வந்தோம். AMBATTUR எஸ்டேட்டில் வந்து இந்த இடத்துல நிறைய கடை நாங்கள் நைட்டில் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ கரெக்டாக டைம் வந்து ரெண்டே முக்கால் ஆகுது. இத்தனை மணிக்கு கடை இவ்வளோ க்ரௌடு இருக்குது. இந்த ராமாபுரத்தில் கடை இருக்கும்ல, அதே மாதிரி இங்கே இருக்குது. நைட் இங்கே ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி காலையில் நாலு மணி வரைக்குமா டெய்லியும் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு பிரியா பிரியாணி வந்து பீஃப் ஒன்று சிக்கன் ஒன்று வாங்கியிருக்கேன். ரெண்டுமே டே டேஸ்ட் வைஸ் வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரெண்டுமே சிக்கன் சூப்பராக இருக்குது நிஜமாவே. ஆனால் ரேட் வந்து ரெண்டுமே ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி தான். இது நான் வீடியோவில் இப்போ நான் பிரியாணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, கலரு அந்த மசாலாலாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இதோ இதான் அந்த பீஃப் ரைஸு, அந்த பீஃப் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி. சிக்கன் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குது, பீஃபும் நல்லா இருக்குது. இதுக்கு வந்து சே இதோட வந்து முட்டை, அதுக்கப்புறம் ஆனியனு, கத்திரிக்காய், அந்த புதினா சட்னி கொடுக்குறாங்க. இந்த கடையோட மெனு வந்து இதோ இதில் இருக்குது இந்த லிஸ்ட்டில். இதில் வந்து காடை பிரியாணி காடை பிரியாணியும் அதுக்கப்புறம் சிக்கன் கட்லெட் பிரியாணி மட்டும் கிடையாதான், மற்றது எல்லாமே இருக்குது இதில். ரேட்டோட ஃபுல் டீட்டெயில் இது. நம்ம சாப்பிட்ட கடை இதுதான், கிராண்ட் ஸ்பைசி கிச்சனு. பிரியாணி ரெண்டுமே நல்லா இருக்குது. ஒரு வாட்டி வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த கடையோட லொக்கேஷன் வந்து கரெக்டாக AMBATTUR எஸ்டேட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பிஎஸ்என்எல் சிக்னலுக்கு பக்கத்தில், அது ஆப்போசிட்டில் வந்து ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, டெக் மகேந்திராவுக்கு ஆப்போசிட்டில் டீ கடைக்கு பக்கத்தில் இருக்குது இந்த கடை. நம்ம அந்த பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நான் ருசிக்கு சாப்பிட்டதை விட இப்போ நான் பசிக்கு சாப்பிட்டது தான் முக்கியம். ஏன்னா ஒரு மணிக்கு வந்து இப்போது கரெக்டாக ரெண்டே முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணேன், அந்த நாலு மணி வரைக்கும் இந்த கடை இருக்குதான். அதனால் இந்த சைடில் வரவங்க பசி எடு பசி அந்த மாதிரி எதனா வந்து சாப்பிட்ணும் அந்த மாதிரி இருக்குன்னா இந்த கடை வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே நல்லா இருக்குது. அந்த மெனு கார்டையும் போட்டேன், அந்த காடை பிரியாணியும் அதுக்கப்புறம் சிக்கன் கட்லெட்டு அதுவும் பிரியாணியும் அதுவும் இல்லையா, மற்றது எல்லாமே இருக்குது. ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி. அந்த மூணு பிரியாணியோடு சேர்த்து ஆனியனு, அதுக்கப்புறம் புதினா, கத்திரிக்காய், எக் வைக்கிறாங்க. ஒரு வாட்டி வந்தீங்கன்னா இந்த எஸ்டேட்டில் வந்து இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். எஸ்டேட் முக்கியமாக வந்து எஸ்டேட்டில் வந்து சுற்றி பிரியாணி கடை தான் நிறைய இருக்குது. நீங்கள் எந்த சைடில் போனாலும் பிரியாணி கடை தான். ஆனால் இந்த கடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.